ராகி புட்டு செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு வாணலில் ஒரு டம்ளர் ராகி மாவை போட்டு நல்லா சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கிறோம். நல்லா வறுத்து வச்சுட்டேன். இப்போ இது கொஞ்சம் சூடாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு டம்ளரில் உப்பு போட்டு பச்சை தண்ணி கலந்து வச்சுருக்கோம். அதை போட்டு இதில் பிசைய போகிறோம். உப்பு போட்ட தண்ணியை இதில் போட்டு பிசைஞ்சிட்டோம். நம்மளுக்கு தேவையான அளவு போட்டு பிசைஞ்சிட்டு பிடிச்சி பார்த்தா கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு பிடிச்சா போதும். இதை வந்து இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்கான இது இது மாதிரி ஒரு காடா துணியில் அந்த மாவை போட்டு நல்லா இறுக்கி கட்டி பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஆவியில் வேக வச்சுக்கோங்க. இது மாதிரி இறுக்கி கட்டிட்டு ஒரு குக்கரில் தண்ணி ஊற்றி கீழே கிண்ணம் வச்சு இதையும் வச்சுருங்க. வச்சுட்டு கரெக்டாக இருபது நிமிஷம் வச்சுக்கோங்க. இருபது நிமிஷம் வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. வெந்தவுடனே உங்களுக்கு காட்டும். பாருங்கள், இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. அதை இப்போ உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். இந்த இதை தட்டில் கொட்டியிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த தேங்காய், ஏலக்காய், சக் நாட்டு சர்க்கரை, நெய் இதெல்லாம் போட்டு கலக்க போகிறோம். இது பாருங்கள், ஏலக்காய். இப்போ நான் வந்து இதில் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். நான் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் துருவின தேங்காய் நான் அரை மூடி துருவிருக்கேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நெய் நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. இதை நல்லா ஃபஸ்ட்டு நல்லா கலந்துக்கோங்க. இதை பாருங்கள், நான் ஆறு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துருக்கேன். இதை அப்படியே குழந்தைங்களுக்கு தட்டில் ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க.